india மீது america விதித்திருக்கும் கடுமையான வரிகள் காரணமாக இந்தியாவை விட america பாதிக்கப்பட்டுள்ளது. ஏற்கனவே அறிவிக்கப்பட்ட 25% வரியுடன் கூடுதலாக 25% சேர்க்கப்பட்டுள்ளது. ரஷ்யாவுடன் பொருளாதார தொடர்பு வைத்துள்ள நாடுகள் மீது அமெரிக்க அதிபர் டொனால்டு trump மேற்கொண்டு வரும் வரி விதிப்பு நடவடிக்கையின் உச்சமாக இது பார்க்கப்படுகிறது. ஆனால் அது உண்மை இல்லை. இந்தியாவின் மிக வேகமாக வளர்ச்சியடையும் பொருளாதாரமும் அமெரிக்க பால் மற்றும் விவசாய பொருட்களை இந்தியாவில் விற்பனை செய்ய ஏற்றுக்கொள்ளாததும் தான் india மீது trump வரி போட காரணம். அது மட்டுமல்லாமல் உலகின் 5 பெரிய பொருளாதாரங்களில் ஒன்றாக india வளர்ந்து வருகிறது. தற்போது 4வது பெரிய பொருளாதாரமாக india முன்னேறியிருக்கிறது. 2028ஆம் ஆண்டிற்குள் சந்தை மாற்று விகித அடிப்படையில் india 3வது பெரிய பொருளாதாரமாக மாறும். 2038ஆம் ஆண்டுக்குள் அமெரிக்க பொருளாதாரத்தை பின்னுக்கு தள்ளி india முன்னேறும் என்றும் IMF அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் india தனது ராணுவ தளவாடங்களில் பெரும்பாலானவற்றை ரஷ்யாவிடமிருந்தே வாங்குகிறது. சீனாவுடன் சேர்ந்து ரஷ்யாவின் எரிசக்தி வாடிக்கையாளர்களில் இந்தியாவும் முன்னணி வகிக்கிறது. உக்ரைனில் ரஷ்யா போரை நிறுத்த வேண்டும் என்று உலக நாடுகள் விரும்புகின்றன. இது மேற்கூறிய காரணங்களுக்காக விதிக்கப்படும் அபராதமாகும் என்று trump இந்தியாவை கடுமையாக எச்சரித்திருக்கிறார். இதனைத் தொடர்ந்துதான் வரி போட்டிருக்கிறார் trump. இது ஒருபுறம் இருந்தால் india மீது வரி போட்டால் இந்திய நிறுவன பொருட்களை, இந்திய உற்பத்திகளை அமெரிக்கர்கள் வாங்குவதை குறைப்பார்கள் என்ற எண்ணம்தான் ட்ரம்புக்கு. ஆனால் நிலைமை தலைகீழாக மாறியிருக்கிறது. ஆனால் இந்த வரி விதிப்பு காரணமாக அதிகம் பாதிக்கப்படுவது அமெரிக்கர்கள்தான். உதாரணமாக இப்போது இந்திய இறக்குமதிகள் மீது america 25% வரை வரிகளை விதித்துள்ளது. இதனால் இந்தியாவிலிருந்து அமெரிக்க விற்பனையாளர் ஒருவர் கப்பன் சாசர் ஒன்றை இறக்குமதி செய்தால் அதற்கு 25% வரி விதிக்கப்படும். ஆனால் இதை யார் கொடுப்பார்? இந்தியர்கள் இதை கொடுக்க மாட்டார்கள். இந்திய நிறுவனம் கொடுக்காது. இந்த வரியை இறக்குமதி செய்பவர்தான் கொடுப்பார். அதாவது யார் இறக்குமதி செய்கிறார்களோ அமெரிக்காவை சேர்ந்த அவர்கள்தான் கூடுதல் வரி போடுவார்கள். இதற்காக ஏற்படும் செலவை சமாளிக்க அவர்கள் விலையை ஏற்றுவார்கள். அதாவது இந்திய பொருட்களை இறக்குமதி செய்யும் அமெரிக்க நிறுவனங்கள் தான் இந்த செலவை ஏற்கும். அந்த விலையை கொடுக்க போவது அமெரிக்கர்கள் தான், அமெரிக்க மக்கள்தான். சில விவசாய பொருட்களின் விலையை ஏற்ற முடியாத பட்சத்தில் அதை இறக்குமதி செய்யும் விவசாயிகள் தான் சமாளிக்க வேண்டும். அவர்கள்தான் இழப்பை சந்திப்பார்கள். trump மேற்கொண்டுள்ள இந்த நடவடிக்கையால் அமெரிக்காவில் பணவீக்கம் உச்சமடைந்துள்ளது. அங்கே பொருளாதாரம் மிக மோசமான நிலையை அடைந்துள்ளது. 2025 நிதியாண்டில் அமெரிக்காவிற்கு india ஏற்றுமதி செய்த $86.5 பில்லியன் பொருட்களில் $60.2 பில்லியன் மதிப்புள்ள பொருட்கள், அதாவது 3ல் 2 பங்கு இப்போது 50% வரி விதிப்பின் கீழ் வரும். இந்திய அரசின் மதிப்பீடுகள் சற்று குறைவாக 48.2 பில்லியன் டாலர் மதிப்புள்ள ஏற்றுமதிகள் பாதிக்கப்படும் என கூறுகின்றன. இதில் நேரடியாக india பாதிக்கப்பட்டாலும் மறைமுகமாக அமெரிக்காவே அதிகம் பாதிக்கப்படும் என்றும் கூறப்படுகிறது.